எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அன்பின் செயல்கள். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். எபிரேயர் 3:13. வில்லியம் மாக்கின்சி இவர் அமெரிக்காவின் 25வது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவர் அதிபராகுவதற்கு முன் காங்கிரஸில் பணியாற்றினார். ஒரு நாள் அவர் தமது அலுவலகத்திற்கு செல்வதற்காக டிராம் வண்டியில் ஏறி அங்கு காலியாக இருந்த ஒரே ஒரு இருக்கையில் அமர்ந்தார். சில நிமிடங்கள் கழித்து காய்ச்சலால் அவதிப்பட்ட ஒரு பெண் அந்த வண்டியில் ஏறினார். எந்த இருக்கையும் காலியாக இல்லை. ஆகவே வண்டியில் உள்ள கைப்பிடியை பிடித்து கொண்டு கஷ்டத்தோடு நின்று கொண்டிருந்தார். மாக்கின்லி அவரோடு பணியாற்றும் ஒருவர் அவர் அருகில் உள்ள இருக்கையில் அமர்ந்திருந்தார். அவர் எழுந்து அந்த பெண்ணுக்கு இடம் கொடுக்கவில்லை. அது மாத்திரமல்ல, தனது முகத்தை ஒரு செய்தித்தாளை கொண்டு மறைத்து கொண்டார். மாக்கின்லி அந்த பெண்ணிடம் சென்று தான் அமர்ந்திருந்த இருக்கையில் உட்காரும்படி கூறினாராம். ஆண்டுகள் பல கழிந்து ஓடின. மாக்கின்லி அமெரிக்காவின் அதிபர் ஆகிவிட்டார். அவரோடு பணிபுரிந்த காங்கிரஸ்காரர் ஒரு நாட்டின் ஸ்தானாதிபதி பதவிக்கு தம்மை நியமிக்கும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் மாக்கின்லி அவரை நியமிக்க மறுத்துவிட்டார். நோயாளியான ஒரு பெண்ணுக்கு தனது இருக்கையை தராத ஒரு மனிதன் மற்றவர்களின் கஷ்டங்களை எப்படி புரிந்து கொள்வார் என்று அந்த பதவியை அவருக்கு கொடுக்கவில்லையாம். ஏமாற்றமடைந்த அந்த நபர் தனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லையே என வாஷிங்டனில் உள்ள பலரிடமும் அழுதாராம். ஆனால் அவருக்கு பதிலாக ஏன் வேறொருவர் நியமிக்கப்பட்டார் என்பதை அவர் புரிந்து கொள்ளவே இல்லை. அன்பின் செயல்கள்தான் நம்மை உயர்த்துவதற்கு வழிநடத்தும். அப்படி உயர்த்தப்படும் போது நாம் இன்னும் பலரிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். வேதவசனம் சொல்லுகிறது, பேச்சில் அல்ல செயலில் காட்டு என்று. ஆம், நாம் வார்த்தையினால் பிறரிடம் அன்பாய் இருக்கிறோம் என்பதை விட நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் நமது அன்பை, கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறதாக காணப்பட வேண்டும். அன்னை தெரசா இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது தனது செயல்கள் மூலமாய் கிறிஸ்துவை உலகத்திற்கு காட்டினார். குஷ்டரோகிகள் மத்தியில் அருவருக்காமல் தனது பணியை செய்ததினால் இன்றும் நாம் அவரை குறித்து பேசுகிறோம். இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் நாம் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லத்தக்கதாய் நமது செயல்கள் அன்பின் சிந்தை நிறைந்ததாய் காணப்படட்டும். அன்பின் வழியதை நாம் அறிந்து கொள்ளாமல் இருந்தால் அது நமக்கு அநேக காரியங்களை நம்மை விட்டு அகற்றி போடுகிறதாய் மாறிவிடும். ஆகவே அன்பின் சிந்தையோடு நமது செயல்கள் கிறிஸ்துவை பிரதிபலிப்பதாக காணப்படட்டும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களது பேச்சில் அல்ல, எங்களது செயல்களில் நாங்கள் அன்பை பிரதிபலித்து காட்ட எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, எங்களது செயல்கள் அன்பை செலுத்தாமல் இருந்ததினால் அநேக காரியங்களை நாங்கள் இழந்து விடுகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஒரு தருணத்தை கொடுத்தீர். ஆகவே நாங்கள் எங்களது செயல்கள் எல்லாம் அன்போடு செய்வதற்கு கிருபை தாரும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.